ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பணம் என்பது நம் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒன்று. அது நம்மை சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் வாழ வைக்கிறது. பலர் பணத்தை எளிதில் சம்பாதிக்கவே விரும்புகின்றனர். ஆனால் சிலருக்கு மட்டுமே அது சாத்தியமாகிறது. பணக்காரர்கள் எப்படி பணத்தை ஈர்க்கிறார்கள்? அவர்களுக்கு மற்றவர்களை விட புதிதாக என்ன தெரியும் என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக பணக்காரர்களுக்கு மட்டுமே தெரிந்த பதிமூன்று ரகசியங்கள் என்னென்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பணக்காரர்கள் எப்போதும் நேர்மறையாக சிந்திக்கிறார்கள். அவர்கள் தங்களால் எதையும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையுடன் இருக்கிறார்கள். பணக்காரர்கள் புதிய திறன்களை கற்றுக்கொள்ளவும் தங்களை மேம்படுத்திக் கொள்ளவும் தொடர்ந்து முயற்சி செய்கிறார்கள். அவர்களுக்கு தெளிவான இலக்குகளை நிர்ணயித்து அதை அடைய தேவையான நடவடிக்கைகள் எடுப்பது மிகவும் பிடிக்கும். பணக்காரர்கள் நேரத்தை மிகவும் முக்கியமானதாக கருதுகிறார்கள். ஒவ்வொரு நிமிடத்தையும் பயனுள்ளதாக மாற்றவே முயற்சிக்கிறார்கள். புதிய வாய்ப்புகளை தேடி ரிஸ்க் எடுக்க எப்போதுமே தயாராக இருப்பார்கள். அவர்களது துறை சார்ந்த நபர்களுடன் தொடர்பு கொண்டு தங்களின் நெட்வொர்க்கை விரிவுபடுத்திக் கொண்டே செல்வார்கள். பணக்காரர்களுக்கு பணத்தை எப்படி சேமிக்க வேண்டும், எப்படி எங்கே முதலீடு செய்ய வேண்டும் என்பது நன்கு தெரியும். அவர்கள் தங்களின் திறமைகளின் மேல் அதிக நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். பல பின்னடைவுகளை சந்தித்தாலும் தங்கள் இலக்கை நோக்கி தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டே இருப்பார்கள். சரியான திட்டங்களை வகுத்து அதை செயல்படுத்துவதில் அதிக கவனத்துடன் இருப்பார்கள். புதிய யோசனைகளை உருவாக்கி பிறரை விட வித்தியாசமாக சிந்திக்க அவர்களால் முடியும். பணக்காரர்கள் தங்கள் செயல்திறனை தொடர்ந்து மேம்படுத்தி கொண்டே செல்வார்கள். மற்றவர்களுக்கு உதவ எப்போதுமே தயாராக இருப்பார்கள். பணக்காரர்களின் இந்த பதிமூன்று ரகசியங்கள் நாம் அனைவருமே எளிதாக பின்பற்றக்கூடியவை. ஆனால் இதில் பெரும்பாலான விஷயங்களை பெரும்பாலானவர்கள் பின்பற்றுவதில்லை. எதுவுமே உடனடியாக கிடைத்துவிடாது. அதற்கு தொடர்ச்சியான முயற்சி, தியாகம், கடின உழைப்பு ஆகியவை தேவைப்படும். இந்த பதிவு பணக்காரர்களின் சிந்தனை முறைகள் மற்றும் வாழ்க்கை முறைகள் பற்றிய தெளிவான பார்வையை அளித்திருக்கும் என நம்புகிறேன். இந்த ரகசியங்களை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தி உங்கள் நிதி இலக்குகளை அடைய முயற்சி செய்யுங்கள்.